போராட்டத்தின் போது மைக் செட் பயன்படுத்த அனுமதி மறுத்ததால் சிவகங்கை ஆட்சியர் அலுவலகம் அருகே ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, அங்குள்ள கள நிலவரம் குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. அதாவது தமிழகம் முழுவதும் ஊரகம் மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வட்டார இயக்க மேலாளர், வட்டார பராமரிப்பாளர் மற்றும் புத்தக பராமரிப்பாளர் என சுமார் 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பெண்கள் வந்து இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். இவர்கள் அனைவருமே வந்து தற்காலிக ஊழியராக மட்டுமே வந்து பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்கு வந்து இவர்கள் வந்து அங்குள்ள அதாவது மகளிர் குழுக்களை ஒன்றிணைப்பது, மகளிர் குழுக்களுக்கு கடன் உதவி வாங்கி கொடுப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருவதுதான். முக்கியமாக குறிப்பாக தமிழக முதல்வர் துவங்கி வைத்த காலை உணவு திட்டத்திற்கான கணக்கு வழக்குகளையும் இந்த பணியாளர்களை மேற்கொண்டு வருகிறார். இவர்களுக்கு அடிப்படை ஊதியமாக சுமார் 12,000 மட்டுமே அரசு சார்பில் தற்சமயம் வரை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த ஊதியத்தை உயர்த்தி வழங்க கோரியும் தங்களது ஊதியத்தை தங்களது வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்த கோரியும் இந்த பணியாளர்கள் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டத்தில் பணிபுரியக்கூடிய சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தொடர்ச்சியாக கடந்த 5 நாட்களுக்கு மேலாக வந்து சிவகங்கை ஆட்சியர் அலுவலகம் எதிரி வாயிலில் உள்ள எதிரிலேயே வந்து போராட்ட களம் அமைத்து அங்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் வந்து அந்த போராட்டத்தின் போது கோஷங்கள் எழுப்புவதற்காகவும் அதே போல வந்து தங்களது கோரிக்கைகள் குறித்து பெண்கள் அறிவு வண்ணமும் பொதுமக்கள் அறிவு வண்ணமும் வந்து தெரியும் வண்ணமும் வந்து மைக் செட் உபயோகப்படுத்தி தங்களது கோரிக்கைகள் குறித்து பேசி வருகின்றனர். இந்நிலையில் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் வந்து இந்த மைக் செட் பயன்படுத்துவதை தடுத்து நிறுத்த கோரி காவலர்களுக்கு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வந்து அந்த காவலர்கள் வந்து அந்த மைக் செட்டை பயன்படுத்த தடை விதித்துள்ளனர். இதனை கண்டித்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த அந்த 500க்கும் மேற்பட்ட பெண்கள் சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வாயிலே வந்து உள்ள சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடம் வந்த காவல்துறை ஆய்வாளர் மற்றும் வந்து தாசில்தார் ஆகியோர் வந்து அந்த போராட்டக்காரர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் மேலும் வந்து அந்த மைக் செட்டை ஒலியை வந்து குறைத்து பயன்படுத்த உபயோகப்படுத்த அனுமதி வழங்கியதை அடுத்து தற்சமயம் வந்து இந்த போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் வந்து தங்களது பழைய இடத்திலேயே வந்து போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சுப்பிரமணி.
காத்திருப்பு போராட்டம் வெல்லட்டும் சிறக்க. பதில் சொல்லு, பதில் சொல்லு, ஏற்கின்ற வரையிலே.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.